ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எஸ்கே மணி பேசுகிறேன். எட்டாம் வகுப்பு அஹ், ரெண்டாவது பாடம் சோசியல், வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை கோடிட்ட இடம் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து டெட் எக்ஸாம் அப்புறம் டிஆர்பி எக்ஸாமுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று, இருட்டறை துயரச் சம்பவம் டேஸ் வருடம் நடந்தது. இருட்டறை துயரச் சம்பவம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் வருடம் நடந்தது. செகண்ட், வங்காளத்தின் டேஸ் என்னும் பகுதியை ஆங்கிலேயர் பெற்றனர். வங்காளத்தின் இருபத்தி நாலு பர்கானா என்னும் பகுதியை ஆங்கிலேயர் பெற்றனர். தேர்ட், மீர் காசிம் வங்காளத்தின் தலைநகரை முர்ஷிதாபாத்திலிருந்து டேஸுக்கு மாற்றினார். மீர் காசிம் வங்காளத்தின் தலைநகரை முர்ஷிதாபாத்திலிருந்து மாங்கீருக்கு மாற்றினார். நான்கு, டேஸ் என்று அழைக்கப்படுவது சுங்கவரி விலக்கு ஆணை. தஸ்தக் என அழைக்கப்படுவது சுங்கவரி விலக்கு ஆணை. ஐந்து, மீர் ஜாபருக்கு பின் அவருடைய மகன் டேஸ் வங்காள நவாப் ஆனார். மீர் ஜாபருக்கு பின் அவருடைய மகன் நிஜாம் உத்தௌலா வங்காள நவாப் ஆனார். ஆறு, டேஸ் உடன்படிக்கையின்படி பக்சார் போர் முடிவுக்கு வந்தது. அலகாபாத் உடன்படிக்கையின்படி பக்சார் போர் முடிவுக்கு வந்தது. ஏழு, ராபர்ட் கிளைவ் வங்காளத்தில் டேஸ் முறையை கொண்டு வந்தார். ராபர்ட் கிளைவ் வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தார். எட்டு, அடையாறு போர் டேஸ் என்னும் இடத்தில் நடந்தது. அடையாறு போர் சாந்தோம் என்னும் இடத்தில் நடந்தது. ஒன்பது, அன்வாருதீனின் மகன் டேஸ் ஆவார். அன்வாருதீனின் மகன் முகமது அலி. பத்து, இருட்டறை துயரச் சம்பவத்தில் டேஸ் பேர் இறந்தனர். இருட்டறை துயர சம்பவத்தில் நூற்றி இருபத்தி மூன்று பேர் இறந்தனர். பதினொன்று, நாசிர் ஜங்கின் சகோதரர் டேஸ் பிரெஞ்சு படைத்தளபதி புஸ்ஸியின் உதவியுடன் ஹைதராபாத் நிசாம் ஆனார். நாசிர் ஜங்கின் சகோதரர் ஜலபத் சங் பிரெஞ்சு படைத்தளபதி புஸ்ஸியின் உதவியுடன் ஹைதராபாத் நிசாம் ஆனார். பனிரெண்டு, பிரெஞ்சு ஆளுநராக பதவியேற்ற டேஸ் ஆங்கிலேயருடன் பாண்டிச்சேரி உடன்படிக்கை செய்து கொண்டார். பிரெஞ்சு ஆளுநராக பதவியேற்ற கோதேயு ஆங்கிலேயருடன் பாண்டிச்சேரி உடன்படிக்கை செய்து கொண்டார். பதிமூன்று, மூன்றாம் கர்நாடக போரில் பிரெஞ்சு படையை வழிநடத்த டேஸ் பிரெஞ்சு அரசாங்கம் நியமித்தது. மூன்றாம் கர்நாடக போரில் பிரெஞ்சு படையை வழிநடத்த கவுண்டிலாலியை பிரெஞ்சு அரசாங்கம் நியமித்தது.
பதினான்கு. வந்தவாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு நடைபெற்றது. வந்தவாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு நடைபெற்றது. பதினைந்து. ஏழாண்டு போர் டேஸ் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது. ஏழாண்டு போர் பாரிசு உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது. பதினாறு. ஹைதர் அலியின் மகன் டேஸ் ஆவார். ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தான் ஆவார். பதினேழு. டேஸ் தலைமையிலான ஆங்கிலப்படை உதவியுடன் ஹைதராபாத் நிசாம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் மைசூர் மீது படையெடுத்தார். தளபதி ஜோசப் ஸ்மித் தலைமையிலான ஆங்கிலப்படை உதவியுடன் ஹைதராபாத் நிசாம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் மைசூர் மீது படையெடுத்தார். டேஸ் ஆண்டு ஹைதர் அலி மதராஸ் மீது படையெடுத்தார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹைதர் அலி மதராஸ் மீது படையெடுத்தார். பத்தொன்பது. முதல் ஆங்கிலேய மைசூர் போர் முடிவில் டேஸ் உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டது. முதல் ஆங்கிலேய மைசூர் போர் முடிவில் மதராஸ் உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டது. இருபது. பிரெஞ்சு குடியேற்ற பகுதியான டேஸை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். பிரெஞ்சு குடியேற்ற பகுதியான மாகியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் ஆங்கிலேய படைத்தளபதி சர் அயர்கூட் ஹைதர் அலியை டேஸ் என்ற இடத்தில் தோற்கடித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் ஆங்கிலேய படைத்தளபதி சர் அயர்கூட் ஹைதர் அலியை பரங்கிப்பேட்டை என்ற இடத்தில் தோற்கடித்தார். ஹைதர் அலி டேஸால் பாதிக்கப்பட்டு இறந்தார். ஹைதர் அலி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார். இருபத்தி மூன்று. திப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் ஆங்கிலேய படைத்தளபதியான டேஸை கைது செய்தார். திப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் ஆங்கிலேய படைத்தளபதியான பிரிகேடியர் மேத்யூஸ் கைது செய்தார். இருபத்தி நான்கு. மங்களூர் உடன்படிக்கை ஆங்கிலேயருக்கும் டேஸுக்கும் இடையே கையெழுத்தானது. மங்களூர் உடன்படிக்கை ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே கையெழுத்தானது. இருபத்தி ஐந்து. ஆங்கிலேய கூட்டணியில் இருந்த டேஸ் சமஸ்தானத்தை திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதில் தாக்கினார். ஆங்கிலேய கூட்டணியில் இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதில் தாக்கினார். காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் டேஸ் திப்பு சுல்தானுடன் செய்து கொண்டார். காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஸ்ரீரங்கப்பட்டணம் திப்பு சுல்தானுடன் செய்து கொண்டார்.
இருபத்தி ஏழு. பிரெஞ்சு அலுவலர்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு வந்து டேஸ் கழகத்தை நிறுவினார்கள். பிரெஞ்சு அலுவலர்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு வந்து ஜாக்கோபியன் கழகத்தை நிறுவினார்கள். இருபத்தி எட்டு. மைசூரின் மேற்கே பம்பாய் இராணுவம் தளபதி டேஸ் தலைமையில் படையெடுத்தது. மைசூரின் மேற்கே பம்பாய் இராணுவம் தளபதி ஸ்டூவர்ட் தலைமையில் படையெடுத்தது. இருபத்தி ஒன்பது. டேஸ் ஆண்டு ஆங்கிலேயருக்கும் ரகுநாத ராவுக்கும் இடையே சூரத் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேயருக்கும் ரகுநாத ராவுக்கும் இடையே சூரத் ஒப்பந்தம் கையெழுத்தானது. முப்பது. சால்பை ஒப்பந்தம் வாரன் ஹேஸ்டிங்ஸ் மற்றும் டேஸ் இடையே கையெழுத்தானது. சால்பை ஒப்பந்தம் வாரன் ஹேஸ்டிங்ஸ் மற்றும் மகாதாஜி சிந்தியா இடையே கையெழுத்தானது. முப்பத்தி ஒன்று. டேஸ் என்ற வார்த்தை முதன் முதலில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் பயன்படுத்தப்பட்டது. சிவில் சர்வீஸ் என்ற வார்த்தை முதன் முதலில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் பயன்படுத்தப்பட்டது. முப்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் டேஸ். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திர நாத் தாகூர். இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் டேஸ். இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் காரன்வாலிஸ் பிரபு. முப்பத்தி நான்கு. பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டனர். பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்கள் சவுகிதாரர்கள் என்று அழைக்கப்பட்டனர். முப்பத்தி ஐந்து. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டம் நிறைவேறியது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டம் நிறைவேறியது. முப்பத்தி ஆறு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டில் வில்லியம் பெண்டிங் டேஸ் முறை வங்காளத்தில் கொண்டு வந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டில் வில்லியம் பெண்டிங் சூரி முறையை வங்காளத்தில் கொண்டு வந்தார். முப்பத்தி ஏழு. வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதி டேஸ் ஆவார். வங்காளத்தில் வில்லியம் கோட்டையில் முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதி சர் எலிஜா இம்பே ஆவார். முப்பத்தி எட்டு. வெல்லஸ்லி பிரபுவால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் டேஸ். வெல்லஸ்லி பிரபுவால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் டே துணைப்பாட துணைப்பட திட்டம். முப்பத்தி ஒன்பது. சுதேச அரசுகள் டேஸ் என்று அழைக்கப்பட்டது. சுதேச அரசுகள் பாதுகாக்கப்பட்ட அரசுகள் என்று அழைக்கப்பட்டது. நாற்பது. டல்ஹௌசி பிரபு டேஸ் கொண்டு வந்தார். டல்ஹௌசி பிரபு வாரிசு இழப்பு கொள்கை கொண்டு வந்தார். நாற்பத்தி ஒன்று. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி டேஸ் ஆவார். மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துசாமி ஆவார். காரன்வாலிஸ் பிரபு தரோகா என்பவரை தலைவராக கொண்ட சரகங்கள் அல்லது டேஸ் என்ற காவல் பகுதியை ஏற்படுத்தினார். காரன்வாலிஸ் பிரபு தரோகா என்பவரை தலைநகராக கொண்ட சரகங்கள் அல்லது தானாக்கள் என்ற ப காவல் பகுதியை ஏற்படுத்தினார். நாற்பத்தி மூன்று. டேஸ் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதாம் நாள் கையெழுத்திடப்பட்டது. அலிநகர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதாம் நாள் கையெழுத்திடப்பட்டது. நாற்பத்தி நான்கு. கர்நாடக போர்கள் டேஸ் வரையிலான காலகட்டத்தில் நடைபெற்றது. கர்நாடக போர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரையிலான காலகட்டத்தில் நடைபெற்றது. நாற்பத்தி ஐந்து. துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு டேஸ். துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு ஹைதராபாத் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. நாற்பத்தி ஆறு. திப்பு சுல்தான் போர் இழப்பீட்டுக் கொள்கையாக டேஸ் ரூபாயினை ஆங்கிலேயருக்கு வழங்க உடன்பட்டார். திப்பு சுல்தான் போர் இழப்பீட்டுத் தொகையாக மூணு புள்ளி ஆறு கோடி ரூபாயினை ஆங்கிலேயருக்கு வழங்க உடன்பட்டார். நாற்பத்தி ஏழு. டேஸ் இந்தியாவில் ஆங்கில ஆட்சி ஏற்பட காரணமானவர்களில் முதன்மை சிற்பியாக செயல்பட்டார். டல்ஹௌசி பிரபு இந்தியாவில் ஆங்கில ஆட்சி ஏற்பட காரணமானவர்களில் முதன்மை சிற்பியாக செயல்பட்டார். நாற்பத்தி எட்டு. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி டேஸ் ஆவார். மதராஸ் உடன் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துசாமி ஆவார். நாற்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு டேஸில் இருந்த கிழக்கிந்திய கல்லூரி அகற்றப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஹெய்லிபரியில் இருந்த கிழக்கிந்திய கல்லூரி அகற்றப்பட்டது. ஐம்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தால் டேஸ் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தால் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது. Okay friends, thank you.